அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் 99வது அத்தியாயத்தின் 7வது வசனத்தில் கூறுகின்றான், யார் கடுகளவுக்கு ஒரு நன்மையை செய்தானோ அந்த நன்மைக்கான பிரதிபலனையும் மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் அவன் காண்பான். யார் கடுகளவு தீமை செய்தானோ அதனுடைய பலாபலனையும் அங்கே அவன் காண்பான். இன்னொரு வசனத்தில் கூறுகிறான், அத்தியாயம் 3 வசனம் 91, குற்றவாளிகள் பாவிகள் ஃபல யுக்பல மின் அஹதிஹிம் மில் உல் அர்தி தஹபன் வல விஃப்ததாபி, இந்த பூமி நிரம்ப தங்கத்தை கொண்டு வந்து இறைவனுக்கு முன்னால் கொட்டி, இறைவா இந்த தங்கத்தை எல்லாம் நீ எடுத்துக்கொள், என்னை தண்டிக்காதே, நான் உலகத்தில் பாவியாக வாழ்ந்தவன், என்னை தண்டித்து விடாதே, மன்னித்து விடு, அதற்கு பரிகாரமாக இந்த பூமி நிரம்ப நான் தங்கத்தை கொண்டு வந்து முன்னால் கொட்டி இருக்கிறேன் என்று சொன்னாலும் அவனுக்கு மன்னிப்பு கிடைக்காது. ஒரு புறத்தில் கடுகளவு நன்மை என்றாலும் கிடைக்கும், மறுபுறத்திலோ தங்கத்தையே கொண்டு கொட்டி கொடுத்தாலும் மன்னிப்பு இல்லை. இடங்கள் தான் வேறு வேறு. உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் செய்யப்படுகிற நன்மை, செய்யப்படுகிற தர்மம் சிறிதளவாயினும் அணுவளவாயினும் அதற்கு பெரும் மரியாதை உண்டு. அதே நேரத்தில் பலாபலன்களையும் கூலிகளையும் பெறுவதற்கான அந்த நாளில் இந்த உலகம் நிறைய தங்கத்தை கொண்டு வந்து கொட்டினாலும் எதுவும் கிடைக்காது, எந்த மதிப்பும் அதற்கு கிடைக்காது. மதிப்பெல்லாம் இந்த உலகத்தில் தான். வரலாற்றிலே ஒரு செய்தி, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 10 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக இடைவிடாமல் 10 ஆண்டு காலம் பணிவிடை செய்தவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. 10 வயது முதல் 20 வயது வரைக்கும் தன்னுடைய பதின் பருவத்தை பெருமானாரின் பணிவிடைக்காக அர்ப்பணித்தவர் அனஸ். நபிகள் நாயகத்தின் கடைசி 10 ஆண்டு காலம், நபிகள் நாயகத்தின் வயது அப்போது 53 முதல் 63 வரை, இவருடைய வயதோ 11 முதல் 20 வரை. இந்த காலகட்டங்களில் நபிகள் பெருமானிடமிருந்து பெற வேண்டிய படிப்பினைகளையும் பாடங்களையும் எல்லாம், வாழ்க்கை தத்துவங்களையெல்லாம் கற்றுக்கொண்டவர் அனஸ். அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு முறை நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சில நூற்றுக்கணக்கான தோழர்கள் பயணத்துக்கு சென்றிருந்தோம். ஒரு வெளியூர் பயணத்திலே இருந்தோம். அது நோன்பு காலம். பயணம் என்று வந்தால், நோய் என்று வந்துவிட்டால் நோன்பை விட்டுக்கொள்ளலாம், அனுமதி உண்டு. அந்த நோய் தீர்ந்த பிறகு, பயணம் முடிந்த பிறகு திரும்ப அந்த நோன்பை, விடுபட்ட நோன்புகளை எண்ணி பார்த்து சரியாக திரும்ப வைத்து விட வேண்டும். அதுதான், அவ்வளவுதான். பயணத்தில் சலுகை உண்டு, நோயாளிக்கு சலுகை உண்டு, வைத்துக் கொள்ளலாம், விடவும் செய்யலாம். பயணத்தில் நோன்பு, சிலர் நோன்பு வைத்திருந்தார்கள், சிலர் நோன்பை விட்டிருந்தார்கள். பயணம்தான், சலுகையை பயன்படுத்தி கொண்டார்கள். இன்னும் சிலரோ சலுகையை நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை, எனக்கு உடலிலே தெம்பு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, என்னால் நோன்பு வைத்துக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் நோன்பு வைத்திருந்தார்கள். கடுமையான வெயில், பாலைவனத்தின் வெயிலை பற்றி நான் தனியாக உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே அதன் சூட்டை நாம் உணர முடியும். அதனுடைய சொல்லிலேயே அந்த சூடு வரும். பாலைவனத்தின் வெயில் என்று சொன்னாலே கடுமையான வெயில் அடிக்கக்கூடிய நேரம், பயணம் இடைப்பட்டு நிற்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களிடத்திலே சொன்னார்கள், தோழர்களே, சற்று நாம் நம்மை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளலாம், இந்த இடத்திலே தங்கலாம் என்று சொன்னார்கள். மளமளவென்று தங்களுடைய வாகனத்திலே இருந்து கீழே இறங்கிய தோழர்கள் டென்ட் போடுவதற்கு, கூடாரம் அடிப்பதற்கு தேவைப்படக்கூடிய துணிகளையும் முளை கம்புகளையும் எடுத்து தரையிலே அடித்து அதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினார்கள். இந்த வரலாற்று செய்தியை சொல்லுகின்ற அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், கடுமையான வெயில், சிலர் நோன்பு வைத்திருந்தார்கள், அவர்களெல்லாம் சோர்வுற்று எந்த வேலையும் செய்ய இயலாமல் போய்விட்டார்கள். நோன்பு வைக்காதவர்களோ மளமளவென்று தண்ணீரை தேடி அங்குமிங்குமாக ஓடினார்கள், கூடாரம் அடித்தார்கள். நோன்பாளிகளுக்கும் சேர்த்து இவர்கள் வேலை செய்தார்கள், நோன்பாளிகளுக்கு இவர்கள் உபகாரம் செய்தார்கள், நோன்பாளிகளுடைய ஒட்டகத்துக்கும் சேர்த்து இவர்கள் தண்ணீர் போட்டினார்கள். இப்படி மளமளவென்று வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அந்த வெயில் எந்த அளவுக்கு கடுமையான வெயில், எந்த அளவுக்கு நிழலற்ற இடம், மரங்களற்ற இடம் என்று கேட்டால், வாக்கு சருணா லில்லன் சாஹிபுல் கிசா, ஒரு அழகான வார்த்தையை சொல்கிறார்கள். எங்களிலே அதிகபட்சமாக நிழலை அனுபவித்தவர் யார் என்றால், யார் கூடுதலான ஆடைகளை அணிந்திருந்தாரோ அவர்தான் அதிக நிழலில் இருந்தார். அதாவது ஆடைகளை கொண்டு தன் மேனியை மறைத்துக் கொள்வதை தவிர நிழல் பெறுவதற்கென்று தனியாக மரமோ கட்டடங்களோ ஏதுமற்ற ஒரு பாலைவனத்தில் நாங்கள் இந்த பயணத்தை தொடர வேண்டிய நிலையில் இருந்தோம். மளமளவென்று கூடாரங்கள் அடிக்கப்பட்டன, அதிலே சென்று ஓய்வெடுத்துக் கொண்டார்கள். இந்த காட்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து ஒரு மணியான வார்த்தை சொன்னார்கள். ரஹபல் முஃப்திரூனல் யௌம பில் அஜ்ர், இன்றைய தினம் இறைவனிடமிருந்து கிடைக்கக்கூடிய நற்கூலியை நோன்பு வைக்காதவர்கள் தட்டி சென்று விட்டார்கள் என்று சொன்னார்கள். நோன்பு வைத்தவர்கள் இவ்வளவு பாலைவன பயணத்திலும் நாகை உள்ளுக்கின்ற அந்த வெப்ப காட்டிலும் வெப்ப சூழலிலும் நோன்பை விடாமல் இறுக பற்றி கொண்டார்களே, அவர்களுக்கு நிறைந்த நற்கூலிகள் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. மாறாக என்ன சொன்னார்கள் என்றால், இன்றைய தினம் கூலியை தட்டி சென்றவர்கள் நோன்பு வைக்காதவர்கள்தான் என்று சொன்னார்கள். இங்கே பெருமானார் சொல்ல வருவது என்னவென்றால், உங்களால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு உதவக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதுதான். பயணத்திலே நோன்பை விடுவதற்கான சலுகை உண்டு, சலுகையை பயன்படுத்தி கொண்டோம். இன்னொரு நாளில் இதே நோன்பை நாம் வைக்கப் போகிறோம், அதற்குரிய நன்மை நமக்கு கிடைத்து விடப் போகிறது. ஆனால் இந்த மக்களுக்கெல்லாம், இந்த நூற்றுக்கணக்கான தோழர்களுக்கெல்லாம் அவர்களுடைய ஒட்டகங்களுக்கும் அவருடைய குதிரைகளுக்கு தீனி போடுவதும், ஒட்டகங்களுக்கு நீர் புகட்டுவதும், இந்த தோழர்களுக்கு பணிவிடை செய்வதற்குமான இந்த வாய்ப்பெல்லாம் நம்முடைய சொந்த ஊரில் இருக்கும்போது கிடைக்குமா? பயணத்தில் தானே கிடைக்கும். பயணத்தில் தானே ஒரு மனிதனுடைய குணங்களை அறிந்து கொள்ள முடியும். பயணத்தில் ஒரு மனிதனுடைய இயல்பு வெளிப்பட்டு விடும் அல்லவா? அவன் சோம்பேறியா, உற்சாகமான மனிதனா, கொடுத்துதவும் உள்ளம் கொண்டவனா, அல்லது கஞ்சனா, கருமியா என்பதெல்லாம் பயணத்திலே வெளிப்பட்டு விடும். பயணத்தில் ஒரு மனிதன் தன் குணத்தை பதுக்கி வைத்துக் கொள்ள முடியாது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்றைய தினத்தில் கூலியை தட்டி சென்றவர்கள் நோன்பை விட்டவர்கள் தான். ஏனென்றால் அவர்களால் தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் பலன்களை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இறங்கி வந்து மளமளவென்று அந்த கூடாரங்களை அடித்திருக்கவில்லை என்றால் இந்த நோன்பாளிகள் அதிலே வந்து ஓய்வெடுத்திருக்க முடியுமா? இந்த நோன்பாளிகளுக்குரிய வாகனங்களுக்கும் அவற்றை தண்ணீர் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு தொலைதூரத்துக்கு அழைத்து சென்று நீர் புகட்டவில்லை என்றால் இந்த பயணத்தை நோன்பாளிகள் தொடர்ந்திருக்க முடியுமா? எனவே பிறருக்கு உதவி செய்தவர்கள் கூலியை தட்டி சென்று விட்டார்கள். இந்த உலகத்தில் கடுகளவு நன்மைகளை நீங்கள் செய்தாலும் அதன் பலனை மறுமையில் நீங்கள் காண்பீர்கள். இந்த வாய்ப்புகளை எல்லாம் இழந்து விட்டதற்கு பிறகு மறு உலகத்தில் வந்து நின்று மலையளவு தங்கத்தை கொண்டு கொட்டி இறைவனுக்கு முன்னால் வந்து நின்று என்னை மன்னித்துக்கொள் என்று சொன்னாலும் அது அதற்கான உலகம் அல்ல. எனவே உலக வாழ்வில் எல்லோருக்குமான மனிதனாக, எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவனாக, சக மனிதன் மீது அக்கறை உள்ளவனாக வாழ பழகுவோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.